பாருவும் கமருதீனும் கேவலமாக பண்ணுறாங்க, திரும்ப ஒன்று சேர்ந்துட்டாங்க, ஓவராக சமாதானம் ஆகிட்டாங்க. விவேக் வந்து சிங்கம் படத்தில் சொல்லுவா தெரியுமா, இதுக்கு ரெண்டும் கொஞ்சம் ஓவராக சமாதானம் ஆயிடுச்சுல அப்படி மாதிரில, அந்த மாதிரி தான் ஆயிருக்காங்க. லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் friends. Bigg Boss Tamil season nine இன்றைக்கி day eighty seven episode start பண்ணும்போதே சாண்ட்ராவும் பாருவும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரையும், அதாவது நெகட்டிவிட்டின்னு ஒன்றுனாலே எல்லாருமே இருப்பாங்க இந்த வீட்டில். இந்த சீசன்லேயே இந்த சீசனே ஒரு நெகட்டிவிட்டி தான். ஸோ அதில் இவங்க ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு நெகட்டிவிட்டியை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. பாரு வந்து விக்ரம் கிட்ட வந்து ஒரு ஒரு ஹாய் பாய் அப்படி தான் நான் இருப்பேன், எப்பயாச்சும் பேசுவேன், ஆனால் ரொம்பலாம் வச்சுக்க மாட்டேன், எனக்கு பிடிக்க மாட்டேது. இதில் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வேறு மாதிரி வெப் சீரிஸ் ஆஃபீஸ்னு ஒன்று வந்து வெப் சீரிஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க, ஆனால் பிடிக்க மாட்டேன்னு சொல்லுது பாரு, நம்ப முடியலை. அப்புறம் சாண்ட்ரா கனி போன பிறகு என்கிட்ட எல்லாருமே பேசுகிறாங்க தெரியுமா, முன்னெல்லாம் பேசவே மாட்டாங்க, அந்த ஒரு வலையிலே வச்சிருந்துச்சு கனி அப்படின்னு கனியை போட்டு கழுவி ஊற்றுறாங்க. அதாவது க கனி வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி பாரு போட்டு அடிக்குது. Correct correct correct. அதாவது யாருன்னா சாண்ட்ரா எதுக்குன்னா கரெக்ட் கரெக்டுன்னு சொல்கிறதுக்கு தான். அப்புறம் அரோரா வந்து துஷாரோட இருந்த துஷாரோட பழகி கொஞ்சம் ஜாயிண்ட் ஆகிட்டேன், ஆனால் டிஸ்டன்ஸ் இருந்தாலுமே ஜாயிண்ட் ஆகிருக்க, அதான் உண்மை, அதை ஒத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சபரி சொல்கிறான். அப்புறம் டிடிஎஃப் டிக்கெட்டு பின்னாலேயோட நாலாவது டாஸ்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்னென்னா ஒரு ரொட்டேட்டிங் பேஸ் இருக்கும், அதில் வந்து ஒரு எட்ஜில் வந்து ஒரு ராடு இருக்கும். ஸோ காலில் படக்கூடாது, இவங்க ஜம்ப் பண்ணணும். ஒரு ஒரு தடவையும் பக்கத்தில் வரும்போது ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அதே ஸ்டாண்டில் நிற்கணும், அதே பேஸில் நிற்கணும், அதில் கீழேயும் விழுந்துடக்கூடாது. கரெக்டாக ஒரு ஒரு தடவையும் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அதுலேருந்து எஸ்கேப் ஆகணும். அதுதான் டாஸ்க்கு. ஆரம்பித்ததில் பெரிய ஒரு பேக் ஃபயர்னால் விக்ரமுக்கு தான். ஆள் சைஸுக்கு அதுக்கும் ஸ்டெபிலிட்டி கிடையாது. ஸோ தாவி தாவி விழுந்துட்டாங்க, அப்புறம் தூக்கிட்டாங்க. அப்புறம் திவ்யா வந்து விழுவும் போது என்னாச்சுன்னா ஆப்போசிட்டில் திவ்யா இருந்தாங்கன்னா திவ்யா மேலே பட்டுருச்சு. அதனால திவ்யா மேலே எந்த தப்பும் கிடையாது. அப்புறமா விக்ரம்னால தான் நான் அவுட் ஆனேன், நீங்கள் திரும்ப பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ்ட்டை சொன்னோன்னே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அது உட்காந்து அழுதுகிட்டு இருக்கு. அப்புறம் செக் பண்ணி சொன்னார், ரெண்டு பேரும் அவுட்டு தான், ஆனால் ஃபஸ்ட்டு வந்து விக்ரம் அவுட்டு, அடுத்து திவ்யா அவுட் அப்படின்ட்டாரு. கடுப்பாகி அழுதுகிட்டு உள்ளே ஓடி போச்சு. அப்புறம் மூணாவதாக வினோத். வினோத் சரியாகவே பண்ணலைங்க, டிக்கெட்டு ஃபினாலே முடிஞ்சு. வினோத் வந்து சரக்கு இல்லை, கேம் மைண்ட் கேமும் கிடையாது, சரக்கும் கிடையாது. இது வந்து ஃபன் பண்ணுறாருங்கிறதுக்காக மக்கள் ஓட்டு போட்டு அவரெல்லாம் டைட்டில் ஆக்குறதெல்லாம் பரவாயில்ல, ஒரு நீடி. ஸோ அதனால் கிடைக்கட்டும், மற்றபடி கேம் இல்லைங்க. அப்புறம் சுபிக்ஷா, சுபிக்ஷாலாம் அவுட் ஆகுது பாருங்கள், அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. சுபிக்ஷாலாம் அவுட் ஆகுது. அப்புறம் அஞ்சாவது அரோரா அவுட் ஆச்சு. அப்புறம் பார்வும் சென்டரும் ஜோடியா ஜோடியாக அவுட் ஆனீங்க. அதில் பாரு ஆறாவது அவுட் ஆச்சு, ஏழாவது சென்ட்ரா சொன்னார். எட்டாவது கமருதீன் ரொம்ப நேரம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க, கேஷுவலாக ஆப்பிள்லாம் கடித்து சாப்பிட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கான். அப்புறமா எட்டாவது அமு கமரு அவுட் ஆகிட்டான். கடைசி வரைக்கும் இருந்து சபரி வந்து இந்த நாலாவது டாஸ்க்கு வின் பண்ணி லீட் பண்ணிட்டாங்க பாயிண்ட்ஸில். அப்புறம் பாரு வந்து கமருக்கிட்ட போய் குட் கேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹக்கு பண்ணிட்டாங்க. ஒரு ஹக்கை போட்டாங்க. ரெண்டு மூணு நாளாக டொமஸ்டிக் வைலன்ஸ், அந்த வைலன்ஸ், இந்த வைலன்ஸ்னு சொல்லி போட்டு இப்போ ஹக் பண்ணி விளாண்டுட்டு இருக்காங்க. விக்ரம் கடுப்பாயிட்டான். என்னம்மா பவுண்ட்ரிலாம் பேசிகிட்டு இருந்த? இல்லை இல்லை ஜஸ்ட் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப், அதுக்காக சொன்னேன், அதுக்காக பண்ணம்மா, அதுக்காக பண்ணேன் விக்ரம் அப்படிங்குது. விக்ரம் சொல்கிறான், போய் அடுத்த வேலையை பாருமா, போ போ போ, நிற்காத, கிளம்பு. அப்புறம் திவ்யா, உங்களால தான் நான் அவுட்டானே தெரியுமா உங்களுக்கு? உங்களை குறை சொல்லலை, சொல்ல முடியாது, இருந்தாலும் அதானே உண்மை அப்படின்ட்டு கடைசியாக என்ன பண்ணிடுச்சுன்னா திவ்யா, நான் அவுட் ஆகும்போது உங்கள் ஃபேஸில் பார்த்தேன், அந்த அந்த ஒரு வெறியை பார்த்தேன் அப்படின்ட்டுருச்சு. கடுப்பாயிட்டான் அவன். விக்ரம் குறை சொல்லலைன்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்கிறான் மச்சான் அவ இந்த திவ்யா அப்படின்ட்டு சபரிட்ட போய் சொல்லிட்டு இருக்கான் ரூமுல. விக்ரம் சொல்கிறான், எனக்கு என்னமோ கோவம் வராது மச்சான், ஒரு ஆறு மாதம் ஆகும் கோவம் வர்றதுக்கு, எல்லாம் ஸ்டாக்கெல்லாம் தீர்ந்து போச்சு, அதான் நல்லா கொட்டிட்டேனே, வராது என்னமே எனக்கு அப்படிங்கிறான். பாரு வந்து சாண்ட்ராட்ட சொல்லிகிட்டு இருக்கு, இந்த வாரம் மட்டும் நான் கமருதீன்ட்ட பேசாமல் இருந்துட்டனாலே நான் எஸ்கேப் ஆயிடுவேன், அடுத்த வாரம் வந்து உள்ளே வந்துடுவாங்க கண்டஸ்டன்ஸ்லாம், திவாரெலாம் உள்ளே வந்துடுவார், அப்புறம் எனக்கு வந்து ஜாலி ஆயிரும், அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இந்த வாரம் மட்டும் கமருகிட்ட பேசாமல் இருக்கணும். ஆஹா, சாண்ட்ரா நினைக்குது பேச போகிறாங்க அப்படின்னு முடிவு பண்ணிருச்சு அது. அப்புறம் அது முடிஞ்சோடனே டாஸ்க்கு ஃபோரோட ரிசல்ட்ஸ், ஆஃப்டர் ஃபோர்த்து டாஸ்க் வந்து ரிசல்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அதில் யாருன்னா சபரி இருபத்தெட்டு பாயிண்ட்டு, அரோராவும் கமரும் இருபத்தி நாலு பாயிண்டில் இருக்காங்க, சாண்ட்ரா இருபத்தோரு பாயிண்ட்டு, விக்ரம் பாருவும் இருபது பாயிண்டில் இருக்காங்க, திவ்யா பதினேழு, சுபிக்ஷா பதினஞ்சு பாயிண்ட்டு, கடைசியாக வினோத் இருக்கார் பதினோரு பாயிண்ட்டு, வேஸ்ட்டு வினோத். அப்புறம் கம்ரு, திவ்யா சாண்ட்ரா ஒரு கேம் ஆடுறாங்க பார்த்தியா, கேவலமாக இருக்குது. சாண்ட்ரா என்ன லவ் கேம் ஆடுறேன்னு சொல்கிறாங்க தெரியுமா அப்படின்னு ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. திவ்யா கூட எப்படிலாம் சண்டை போட்டு கிடந்தாங்க, இப்போ ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. திவ்யா சொல்லுது, சாண்ட்ரா வந்து பாருக்கு வந்து அரிய அநியாயம் அநியாயம் நடக்குதுன்னு நினச்சிருப்பாங்க, அதனால தான் அந்த மாதிரி ஆடுறாங்களே ஒழிய நல்லது பண்ணுறதுக்காக தான் ஆடிருப்பாங்க அப்படின்ட்டு சாண்ட்ராவை இப்போயும் தப்பாக பேசாமல், ஸோ அந்த பழக்க வழக்கத்துக்காக ஒரு கேம் ஆடுது திவ்யா. குட். அப்புறம் நார்மலி எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி பிரித்து விடுறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஆனால் இவங்க ரொம்ப ஓவராக அது வந்து ஒரு சேஃப் கார்டு மாதிரி இருந்துக்கிட்டு இங்கே வராத போ, பாரு பக்கத்துலேயே வராத அப்படிங்கிற மாதிரி அடித்து விரட்டுறாங்க தெரியுமா அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா போய் கெஞ்சி கெஞ்சி பார்த்தான், பாரு வந்து பேசுகிற மாதிரியே தெரியல. அப்புறம் புருஷன் அண்டு பொண்டாட்டிக்குள்ளே ஆயிரம் ஃபைட் இருக்கும்ல, அந்த மாதிரி சபரி சொல்கிறான்டி, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே ஆயிரம் ஃபைட் இருக்கும், ஆயிரம் சண்டை இருக்கும் அப்படின்னு சொல்கிறான்டி அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னோன்னே சாண்ட்ரா சொல்லுது, ஓ அது உனக்கு ஜாலியாக இருக்கா, ஆ ஜாலியாக இருக்குது ஆ அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. ஆட பாவிகளா ஆரம்பிச்சிட்டாங்களா திரும்ப. அப்புறம் டிடிஎஃப் டாஸ்க் ஃபைவ், அது என்னென்னா ட்ராப் டோர்னு ஒன்று ஒன்று பண்ணுறாங்க. கையில் வச்சு பிடிச்சிக்கணும், ஹோல்டு பண்ணிக்கணும். மேலே மாவு இருக்கும், கொஞ்சம் கையை எடுத்துட்டிங்கனாலே மாவு கொட்டிடும். ஸோ கொட்டுனா அவுட்டு, மாவு வெளியில் கொஞ்சம் லீக் ஆனாலும் அவுட்டு. ஸோ அதனால் நல்லா ஹோல்டு பண்ணி வைக்கணும். அப்புறம் அவுட் ஆனவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, ஒரு பால்ஸ் இருக்கும், பாலை வச்சு அடித்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணலாம். ஸோ அதுதான் டாஸ்க்கு. ஃபஸ்ட்டு அரோரா அவுட்டு, ஃபஸ்ட்டே காலி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வினோத் அவுட்டு, வினோத் காலிங்க. மூணாவது க விக்ரம் அவுட்டு. விக்ரம் ஒன்றும் ஒன்றுக்கும் இது கிடையாது, வாயில் ஏதாச்சும் சண்டை இருந்தால் பண்ணுவான், மற்றதும் பண்ண தெரியாது. அப்புறம் கமரு கேட்ச் பண்ணி என்ன பண்ணுறான், அடிக்கிற அடியில் அரோராவை திரும்பி அடிக்கிறான், அந்தளவுக்கு தான் அடிக்குது அது. அப்புறம் விக்ரம் சபரியை வந்து கொட்டையில் அடிச்சிட்டாங்க, குஞ்சில் அடிச்சிட்டான். சரியான அடி தெரியுமா அவனுக்கு, பரிதாபங்க, ரொம்ப அநியாயம் பண்ணுறான் அவன். இவனெல்லாம் அதான் அவங்க அப்படி தான் இருப்பாங்க, என்ன பண்ணுறது, மாயா ஃப்ரெண்டாச்சே அப்படி தான் இருப்பான். அப்புறம் நாலாவதாக பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா அவுட்டு. அடிக்க ஆரம்பித்தாங்க, சரி மூஞ்சி இஞ்செல்லாம் உடச்சிருவாங்கன்ட்டு வெளியே வந்துருச்சு. அப்புறம் அஞ்சாவதாக கமருதீனை தூக்கிட்டாங்க, அடித்து கமருதீனே தூக்கிட்டாங்க. ஆனால் கமருதீன் கொஞ்சம் லைட்டாக எடுத்துட்டான், அதனால போயிட்டான். அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா பாரு, திவ்யா, சுபிக்ஷா, சபரி இருந்தாங்க நாலு பேர். அப்புறம் சபரியை போட்டு அடி அடின்னு அடித்தாங்க. அதோட கொட்டை வலி வேறு அவனுக்கு. அடித்த அடியில் இறங்கிட்டான், போங்கடா அப்படின்ட்டான். அப்புறமா போய் கையெல்லாம் விட விட ஆட ஆரம்பிச்சு, சரியான அடிங்க அவன், அவனுக்கு கு குஞ்சில் அடிச்சு விட்டாங்க. அப்புறம் செவன்த்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா, அது ரூல் பிரேக் பண்ணிச்சு. அதாவது இன்னொரு கையை வந்து ஹோல்டரில் இந்த ஸ்டாண்டில் வச்சிருச்சு போல், அதனால் அவுட் ஆக்கி விட்டாங்க. அப்புறம் கமருதீன் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கான், அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது எருமை மாடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. உடனே செல்ல சண்டைகள் போடுகிறாள் அப்படின்ட்டு சபரி வேற விடைக்க ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் ஒன் ஹவராக நின்றுட்டாங்க. அப்புறம் எட்டாவதாக வந்து பார்வை டார்கெட் பண்ணுறதை விட்டுட்டு திவ்யாவை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அடித்து கீழே விழுந்துருச்சு திவ்யா, நானே அதுவே இறங்கிருச்சு. அப்புறம் பாரு பாரு டாஸ்க் வின்னருங்க. டிடிஎஃப் டாஸ்க் ஃபைவோட வின்னர் வந்து பாரு, லீடிங் செகண்ட் இடத்துக்கு போயிடுச்சு. சரியான ஒரு கேம் ஆடி வேற லெவல் பண்ணிருச்சு. அப்புறம் விக்ரம், நான் அடிக்கல திவ்யா விட்டுருவோம் அப்படின்னா, ஏய் விக்ரம் சாண்ட்ராவும் போய் அங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது சாரிம்மா அப்படின்னோடனே திவ்யா, சாரிலாம் வேண்டாம், நமக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்குது, ஒன்றும் இல்லை அப்படின்னு சுபாரு சு சபரி சொல்கிறான். நாலு பேர் நாலு விதம் நாலு விதமாக பேசுவாங்க, அதெல்லாம் கண்டுக்காத, உஷாராக இருமச்சான், ஏதாச்சும் கிரியேட் பண்ணுவாங்க அப்படின்ட்டான். அப்புறம் பாரு கமருதீன் வந்து சாரி கேட்கன்ட்டு வர்றான் பாருக்கிட்ட. எதுக்கே ம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அடா பாவிகளா டே, பார்வம் கமருவோம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க, திரும்ப சேர்ந்துட்டாங்க. ஆனால் இது அதட்டி தான் கேட்டுச்சு பாரு, இருந்தாலும் விட மாட்டான் அவன். மாவு அடித்து விளையாண்டுட்டு இருக்காங்க. வினோத்து பார்த்துட்டு என்னடா அப்படின்ட்டு கடுப்பாயிட்டு போயிட்டார் அவர். ஒரு வீட்டுக்குள்ளே இன்டென்ஷனாக அப்படி வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வீட்டுக்குள்ளே உள்ள உள்ள நிலமை என்ன ஆகும், அடா பாவிகளா. அப்புறம் அழைச்சிட்டு போய் விக்ரம் பவுண்ட்ரி வச்சுக்கோ வேண்டாம். விக்ரம் சாக்காயிட்டான், எல்லாரும் சாக்காயிட்டாங்க. வைலன்ஸ் அளவுக்கு போயிருக்கான். என்னம்மா எப்படி பண்ணுற நீ, அவன் தான் சாரி கேட்டான், கோவத்தில் தான் நான் பண்ணேன் அப்படின்னு. இது வேண்டாம், டிவி அளவுக்கு இதெல்லாம் வந்து போச்சு, டொமஸ்டிக் வைலன்ஸ் அளவுக்கு போயிருக்கு, இதெல்லாம் வேண்டாம், மெயின்டைன் பண்ணு பாரு, மெயின்டைன் ஒரு பவுண்டரிஸ் பாருன்னு கதறிக்கிட்டு இருக்கான். இவன் கேட்குற மாதிரியே இல்லை, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. ஓவராக சமாதானம் ஆகிட்டாங்க. அதோட இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சுச்சு. லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல்.